ாய் ஆய் பிரிய பலாலி தேவஸ்தான போதுலே மகளை இனி மங்களே பலாளி ரஜா அஞ்ச போய் வண்ட அஞ்சப்பார பிதார்தா அஞ்சா எங்க ரூபி தான் பாரி டென்சன்ட்ல ரூபினொட்டி குப்பில் போல சதுர போலே அல்ப பூரா சோக்கு தோஜினு எங்களுக்கு சொர்ணம் அடுக்காது பூப்பணும் அல்பா புறா சும்மா இஜே நான் பர்டாத்தா எங்களுக்கு சொர்ணு பூப்பணும் அல்பா அது போடு முட்டா போடு Halo, <unintelligible> <hesitation> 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 இப்போப்பே போப்பா இதை கைத்தடி போனா அங்கே ட்ரெஸ் பார்த்தேன் பூர்த்தி வாடி அஞ்சின கொத்தாண்டு பிதாடினா காணி புல்லு டோப்பா அப்பா நே கோப்பே பூரா கொத்தாப்பண்டிஜு நின்

அந்த பல்தா புச்சகல்ல அவள மக்கள் இல்லாதீங்க நமத்து கார பத்தொன் மோல் பரட ஜூ மொல்ல மோல் ஐஸ்வர்ய

ആ നഞ്ഞ്ചി പൂച്ചിക്ക് ഉണ്ടല്ലേ പത്തേക്ക് ഓ കിന്നിച്ച് അല്ല எக்கல லூசி ஜோக்குல மிரத்தின் என்ன கைக்கு உச்சு மச்சு மீன் துச்சிண்ட மீன் துச்சி கல்க்கேத கல்னா புச்சேலே புடுதலாக்கொண்டு பார்வாய் லூசிட்டு ரூபில பார்வாய்தி கட்டு நம்ம கொஞ்சத்தொந்து கட்ட அந்த ஃபுல்லாயொந்த கட்ட இல்லை அந்த மல்ல பிதையோதல்ல பிதையண்டில் ஓ வந்தால அல்பாது வத்தினர்

6 ले तो पराबाोक बं ब्हमा बता तो दे